Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று இரவிலிருந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று உன் அப்பா உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றேன். நான் உன்னை தொடர்ந்து வந்த பிறகும் நீ இந்த சாய் அப்பாவை கண்டு கொள்ளாமல் செல்லலாமா? அப்பா, என்னை நீ கண்டு கொள்ளாமல் சென்று நான் சொல்ல வருகின்ற விஷயத்தை அலட்சியப்படுத்துவாயானால் நிச்சயமாக எனக்கும் கோபம் வரத்தான் செய்யும். என் குழந்தைக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டி மீண்டும் மீண்டும் வருகின்ற இந்த நேரம் என் குழந்தை உன்னை உதாசீனம் செய்கிறது என்றால் நிச்சயமாக அதனை இந்த சாயப்பா ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சாயப்பா சில சமயங்களில் அத்தனைக்கும் பொறுமையாக நிற்பதும், சில நேரங்களில் இந்த சாயப்பா மிகுந்த கோபம் அடைவதும் வழக்கம்தானே. என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்க முன்னே வரும்பொழுது என் குழந்தைக்கு அதனை பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். நான் நேற்று இரவிலிருந்து உன் பின்னால் வந்து கொண்டிருக்கிறேன் என்றால் இன்று நடக்கக்கூடிய விஷயம் ஏதோ ஒன்றை உனக்கு நான் தெரியப்படுத்த வருகிறேன் என்று தான் அர்த்தம். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நமக்கென இருக்கின்ற ஒருவர் நமக்கு தருகின்ற அன்பினை உதாசீனம் செய்யக்கூடாது. இப்பொழுது இந்த சாயப்பா உனக்கென இருக்கும் பொழுது என்னுடைய அன்பை நீ உதாசீனம் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு உண்மையான அன்பை நீ எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் மறுபடியும் உன்னை இன்னும் அது நேசிக்குமே தவிர அது உன்னை விட்டு விலகிச் செல்லாது. ஏதோ ஒரு நிலையில் அது உன்னை விட்டு விலகிச் செல்கிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ செய்கின்ற தவறு அத்தனை பெரியதாக இருந்திருக்கிறது. அவ்வளவு சுலபமாக உன்னை விட்டு சென்று விடக்கூடிய அன்பு அல்லது. ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற அன்பு இந்த நேரத்தில் உன் மீது அதிகமான கோபம் கொண்டு அது உன்னை விட்டு விலக நினைக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, எந்த உறவு உன்னை அவமானப்படுத்தியதோ அந்த உறவு உன்னோடு இருக்க தகுதியில்லை என்பதனை இந்த சாயப்பா உனக்கு உணர்த்துகிறான் என்பதனை புரிந்து கொள். உலகமே உன்னை குறை சொன்னாலும், ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைத்தவனுக்கு உண்மையாகவும் இருந்தால் போதும். யாருக்கும் பயந்து ஓடாதே. அதுவெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முடிவெடுக்கக்கூடிய திறமையை உனக்குள் நீ வளர்த்து கொண்டே நீ உனக்குள் இருக்கின்ற திறமையை வளர்த்தால் சுற்றி இருக்கின்றவர்களுக்கு அது தலையில் மிகப்பெரிய பேரிடியாக வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எடுக்கும் ஒவ்வொரு சரியான முடிவுகள் தான் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், உனக்கான வாய்ப்புகளை வெற்றியாகவும் மாற்றிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, எதையுமே வேண்டாம் என்று யோசிக்காமல் சற்றென தூக்கி எறிந்து விடாதீர்கள். வேண்டும் என்று என் நினைக்கும் பொழுது நீ தேடினாலும் அது உனக்கு கிடைக்காது. சில அன்பான இதயங்கள் இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டிய நேரம் சில சில பிரச்சனைகளினாலும் சில சில மனஸ்தாபங்களினாலும் அவை உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. கவலைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அதை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இவையெல்லாம் உன்னுடைய நிலைமையில்தான் மாற்றம் அடைகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. கொண்டு போவதற்கான சிறப்பான அதாவது உன் சாயப்பா நான் இருந்தாலும் கோபம் வரக்கூடாது, கண்ணீர் வர வைக்கக்கூடாது, திரும்பி பேசிவிடவே கூடாது. முகத்தை எப்பொழுதும் சிரித்தது போல வைத்திருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் தலையை ஆட்ட வேண்டும். இப்படியெல்லாம் ஒருவர் செய்தால் அவர்கள் நல்லவர்கள் என்று, இதையெல்லாம் செய்யாமல் ஒருவர் எதிர்த்து நின்றார் அவர்களை கெட்டவர்கள் என்றும் இந்த உலகம் சித்தரிக்கிறது. இப்படியெல்லாம் நடத்தி ஒரு நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்ற அவசியம் என் குழந்தைக்கு ஒரு பொழுதும் கிடையவே கிடையாது. அதனால் என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, எப்பொழுதும் என் குழந்தை எதற்கும் கலங்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த அதிசயத்தையும் கொடுக்கும், ஒட்டுமொத்த மாற்றத்தையும் நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்குவதை எல்லாம் நிறுத்திவிட்டு சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உன் வாழ்க்கையை நீ தேடத் தொடங்கு. மற்றவர்களுக்காக நீ வாழ்ந்ததும் போதும், மற்றவர்களுக்காக நீ இழந்ததும் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை ஒவ்வொன்றாக நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. சாயப்பா, என் அன்பு குழந்தையே, நடந்து முடிந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு நீ எல்லாவற்றிலும் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்து கொண்டிரு. அது போதும். இனி எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை மதிக்காதவர்களை நீ ஒருபொழுதும் மதிக்க வேண்டாம். அதற்கு பெயர் திமிர் கிடையாது, அதற்கு பெயர்தான் தன்மானம். என் அன்பு குழந்தையே, துவங்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் துவங்கிய பொழுது தூரத்தை பார்க்காதே, கடந்து வந்த வழியை மட்டும் பார். நிச்சயமாக உன்னுடைய லட்சியத்தை அடைந்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய லட்சியத்தை நீ நிச்சயமாக முழுமையாக பெற்று விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவானதாக மாறட்டும். அழகாக ஆரம்பிக்கக்கூடிய அத்தனை உறவுகளும் அழ வைப்பது நிச்சயம். ஏதோ ஒரு இடத்தில் தொடங்கி எதிர்பார்க்காத இடத்தில் முடிந்துவிடும் இந்த வாழ்க்கை என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு கலங்காதே. நடக்கப் போவதை நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டே இரு. உனக்கு நடக்கப் போகின்ற விஷயங்களை எண்ணி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு என்றும் இந்த சாயப்பா இருக்கும் பொழுது நிச்சயமாக சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போய் கெஞ்சி கெஞ்சி கேவலப்பட்டு கஷ்டத்தை கொடுத்து கண்ணீர் வர வைத்ததற்கு அப்புறம்தான் உனக்கு புரிகின்றது, இத்தனை நாளும் இஷ்டமே இல்லாதவர்களை இழுத்து பிடித்து நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோம் என்று.
அதற்குத்தான் சாயப்பா சொல்வது, எதுவாக இருந்தாலும் எது உனக்கு உண்மை என்று தோன்றுகிறதோ, எது இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று தோன்றுகிறதோ, அதை கொண்டு என் குழந்தை நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று, அதை கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் என் குழந்தை நீ மன நிறைவோடு இருக்க வேண்டும் என்று, உனக்கான எல்லாம் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நான் முழு மனதோடு உன்னிடத்தில் கொண்டு வந்து தரும் பொழுது என் குழந்தை இதையெல்லாம் கண்டு நீ கலங்கிவிடக்கூடாது. எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்த இந்த வாழ்க்கை இனி உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று துணியும் என்றால் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அந்த சூழ்நிலையில் நின்று இந்த வாழ்க்கையை உனதாக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சில நேரங்களில் சிலரது வாழ்க்கை அவர்கள் எதிர்பாராத பல விஷயங்களை நடத்திவிடும். அவர்கள் எதிர்பாராத பல அற்புதங்களை நடத்திவிடும். வேண்டுமென்றே இந்த வாழ்க்கை பல இன்னல்களை கொடுக்கும். பல கெட்ட மனிதர்களை நல்ல மனிதர்களாக உனக்கு அடையாளப்படுத்தும். நல்ல மனிதர்களை தீயவர்கள் என்று சொல் உன்னை விட்டு விலக்கி வைத்துவிடும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ அதற்கு தகுந்தாற் போல இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் உன்னை இடைஞ்சலுக்கு ஆளாக்கி உனக்கு மிகுந்த குடும்பத்தை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி இந்த மனிதர்கள் எல்லாம் இன்னமும் அவர்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார். ஆனால் நீயோ இவர்கள் கொடுத்த பிரச்சனைகளை பற்றி இன்னமும் சிரித்து கொண்டு சிந்தித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் முதலில் சரியான புரிதலுக்குள் வர வேண்டும். என்ன நடந்தாலும் இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய இன்னல்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நினைத்து கலங்காதே. எப்பொழுதுமே நமக்கு நிம்மதி என்ற ஒன்று எந்த இடத்தில் கிடைக்கிறதோ அந்த இடத்தில் அந்த நிம்மதியை நீ பெற வேண்டும். இல்லை என்றால் என் குழந்தை அந்த இடத்தில் உன்னுடைய நிம்மதியை பெறுவதற்கான எல்லா வழிகளையும் நீ உருவாக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பா நான் இருந்து உனக்கு நடத்தி தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உன் வாழ்க்கை நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கும். சாயப்பா உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும். எப்பொழுதுமே உதிக்கும் பொழுது ரசித்து உச்சியில் இருக்கும் பொழுது திட்டி தீர்க்கும் உலகம் சூரியனையும் சரி மனித வளர்ச்சியையும் சரி. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது ரசிக்கின்றார்கள், அவன் அப்படியே இருந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு முன்னேற்றத்தை அடையும்படியான முயற்சிகளுக்குள் இறங்கிவிட்டால் அவனை திட்டி தீர்த்து விடுகின்றார்கள். அவனை அவமானப்படுத்த நினைக்கின்றார்கள். எந்த நிலையிலும் அவனால் இந்த விஷயங்களை எல்லாம் அடைந்துவிட முடியாது என்கின்ற நிலைமைக்கு அவர்கள் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் குடும்பம் என்ற ஒன்று வரும்பொழுது நம் குடும்பத்தில் இருக்கும் நம் துணையிடம் கை நீட்டி நாம் பணம் வாங்கி செலவு செய்தாலும் சரி, உன்னிடத்திலிருந்து கை நீட்டி அவர்கள் பணம் வாங்கி செலவு செய்தாலும் சரி, ஒவ்வொரு சண்டையிடும் பொழுதும் அவர்களிடம் அதை சொல்லி காட்டி நடத்துகின்ற ஒரு குடும்பம் ஒருபோதும் நல்ல நிலையை அடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி சொல்லிவிட்டால் அது எதிரில் இருப்பவர்களுக்கு எத்தனை பெரிய மன வலியை கொடுக்கும் தெரியுமா? அதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை வெளியே சொல்ல முடியாமல் மனதிற்குள் அழுது கொண்டிருக்கும் அந்த உறவு என்பதனை மறந்துவிடக்கூடாது. இது என் வாழ்வில் சீக்கிரம் நடக்குமா என்று பலரும் கேட்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த இறப்பு என்ற ஒன்று எனக்கு சீக்கிரம் நடக்குமா? ஏனென்றால் இந்த இடத்தை தவிர வேறு எங்கு சென்றாலும் நிம்மதி கிடைக்காது போல என்று தோன்றுகிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? இது போன்று யோசிக்கின்றவர்களுக்கெல்லாம் சாயப்பா சொல்வது ஒன்றே ஒன்று தான். வாழ்க்கையில் ஒரு முறை, ஒரே ஒரு முறை அது உனக்கு கொடுக்கின்ற நிம்மதியை நீ இழக்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷத்தை ஒரு நொடி பொழுதிலும் நீ தொலைக்காதே. உனக்காக என்னவெல்லாம் கொடுக்கின்றதோ அதையெல்லாம் மன உறுதியோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கை அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் அத்தனை மகிழ்ச்சியும் உனக்கு நிலையாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, தடுமாறி செல்லாமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான துன்பங்களை இழந்து விடாமல் நீ அடைய வேண்டிய வெற்றிகளுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு இந்த சாயப்பாவுடன் இருந்தால் போதும், எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.